விரத நாட்களில் சைவ உணவையே உட்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, விரத நாட்கள் போக ஒரு கோவிலுக்கு செல்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் அதாவது விரதம் மேற்கொள்ளும் பொழுதும் சைவ உணவினை மட்டுமே உட்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இங்கே சைவ உணவு என்று எடுத்துக்கொள்வதை விட சௌமியமான உணவு என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு இறை வழிபாடு அப்படிங்கிறத மேற்கொள்கிறோம் அல்லது ஒரு விரதத்தினை மேற்கொள்கிறோம் எடுத்துப்போமே. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தோம்னா இப்பதான் இந்த புரட்டாசி மாசம்ங்கிறது கூட போயிருக்கோம். அந்த புரட்டாசியில பார்த்தோம்னா எங்க வீட்டுல வந்து நாங்க அசைவமே எடுக்க மாட்டோம், வெறும் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவோம்னு சொல்ற குடும்பங்கள் தமிழகத்திலே நிறைய உண்டு. புரட்டாசி மாதம் முழுக்கவே அவர்கள் வெறுமனே வெஜிடேரியன் அப்படிங்கிற அந்த வெஜிடேரியன் ஃபுட்டு மட்டும்தான் எடுத்துட்டு இருப்பா. என்ன இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் அந்த நேரத்திலே இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான்.